கஸ்டமரை நம்ம கொடுக்குற மாதிரி சத்தியமாக சொல்கிறேன், உங்கள் மேலே சத்தியமாக சொல்கிறேன்.
எனக்கு நீங்க சத்தியம் பண்ணுங்க பார்ப்போம். ம்
ஐயோ தலை தலை அடிச்சுட்டா.
ஆ அப்ப நம்புறேன் நானு, அப்ப நம்புறேன்.
ஆ
இந்த Teddy மாதிரியே இன்னொரு Teddy உள்ள இருக்கு பாருங்க.
இங்கே இருங்க, லட்டு மாதிரி இருக்கா?
ஆமா என்ன சின்ன குழந்தைங்களாம் அருமையா வச்சு விளையாடுவாங்களே, பால் போட்டு அடிச்சு விளாண்டுட்டே இருக்கலாம் போலயே.
விளாண்டு விளாண்டே இருக்கலாம்.
பரவாயில்ல, இன்னும் சின்ன குழந்தைங்களுக்கு நல்லா விளையாடுவாங்க போலயே.
Diwali முடிஞ்சோன்னே மறுநாள் பந்து விளாடலாம்.
இந்த க இந்த கடையில் நம்ம வெடி வாங்கி வெடிச்சோன்னா எல்லாத்துக்கும் லவ்வர் வந்து செட் ஆயிரும். சரிங்களா? அப்படிதானே?
அதேதான்.
வேற லெவலில் இருக்குண்ணே. வெறும் முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்து கொடுக்குறாங்க ஃப்ளவர் பாட்டு.
இந்த பார்த்தீங்களா, ஒரு பீஸ் வந்து முப்பத்தஞ்சு ரூபா தான் ஃபவுண்டனு.
முதல் பரிசு வந்து என்னன்னா ஃப்ரிட்ஜு, ரெண்டாவது பரிசு வாஷிங் மிஷின், மூணாவது பரிசு கிரைண்டரு, நாலாவது பரிசு மிக்சி, அஞ்சாவது பரிசு சின்ன பிள்ளை ஓட்டு போகிற சைக்கிள்.
ஃப்ரிட்ஜு, washing machine, கிரைண்டரு, மிக்சி, சைக்கிள்.
சரிங்களா? இதெல்லாம் சத்தியம் பண்ணுங்க கொடுப்பேன்னு.
சத்தியமாக கொடுப்பேன்.
வீடியோ ரெக்கார்டில் என்ன இருக்கு?
அண்ணா ரெக்கார்டு பண்ணிக்கோங்க.
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகாசி, சிவகாசியில் Pugazh Crackers தான் வந்திருக்கோம். உள்ளே வாங்க, வெடியெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓம் பேர சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கண்ணா. அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன்.
நம்ம சிவகாசி Pugazh Crackers தான் வந்திருக்கிறோம். நம்ம கடையில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, என்னென்ன வெடி புதுசு புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிறத, என்னென்ன ஆஃபர் கொடுக்காங்க முதற்கொண்டு தே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம மக்களுக்காக கம்மியான ரேட்டில் நிறைய Discount கொடுக்கணும். ஓகேங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. என்னென்ன வெடினா இருக்கு?
நம்மகிட்ட வந்து எல்லாம் கம்பியிலேருந்து எல்லாமே இருக்குது. கம்பியிலேருந்து ஃபேன்சி ஐட்டம் வரைக்கும் எல்லாமே இருக்குது. பத்து சிஎம் கம்பியிலேருந்து நமக்கு ஆரம்பிக்குது.
ஓகே
இது பத்து சிஎம் கம்பி.
ஓகே.
ஓகேண்ணா. கம்பி மத்தாப்பு எல்லாமே நீங்கள் ஓன் மேனுஃபேக்சரிங்கா?
ஆமாம் ஆமாம்.
எல்லா எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் தான். கம்பி மத்தாப்பு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பிடிச்சி விளாட்லாம், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? பிங்க் கலர் மட்டும், ஏன்னா நிறைய பேர் இப்போ ரீல்ஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க இன்ஸ்டாகிராமில். அதனால் பிங்க் கலர் மட்டும் வச்சு ரீல்ஸ் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது
கம்பியில் இன்னும் வேறு வெரைட்டி காட்டுறேன் பாருங்க.
இருக்குதுங்களா?
வாங்க,
வாங்கண்ணா.
இந்த கம்பி பார்த்தோன்னா குடை மாதிரி சுத்தம்,
குடம் மாதிரியேவா?
குடை மாதிரி சுத்தம்.
பரவாயில்லையே.
மேலே சுத்தாது, கீழே சுத்தம்.
இந்த Teddy மாதிரியே இன்னொரு Teddy உள்ளே இருக்குது பாருங்க, வேற லெவலில் இருக்குது. ஃபுல்லாகவே சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது.
எல் எல்லா எல்லா சைஸும் நம்மகிட்ட இருக்குது.
ஆனால் எல்லா சைஸும் இருக்குது.
அதே மாதிரி புது மாடல் சக்கரை இருக்குது.
ஓகே ஓகே.
இது பால் மாதிரி தான் இருக்கும்.
ம்
வெடிச்சோன்னு பார்த்தோன்னா அப்படியே சக்கரை மாதிரி உள்ளேருந்து ஆறு சக்கரை வெளியே சுற்றும்.
பால் மாதிரியே இருக்குது பாருங்க. நான் ஓப்பன் பண்ணி கட்டலாமா?
ஆ, ஓப்பன் பண்ணிடலாம்.
பால் மாதிரியே இருக்குங்க.
இங்கே இருங்க, லட்டு மாதிரி இருக்கா?
ஆமாம் அண்ணா, சின்ன குழந்தைங்களாம் அருமையாக வச்சு விளையாடுவாங்களே. ஆ இங்கே பாருங்க, பால் மாதிரியே இருக்கு. சங்கு சக்கரம் தானே இதுவும்?
சங்கு சக்கரை தான். உள்ளே வெடிச்சோன்னு ஒரு உள்ளேருந்து ஆறு சக்கரை வெளியே சுற்றும்.
ஓ பரவாயில்லையே.
இந்த கிரிக்கெட் பேட் மாதிரி பால் இருக்கும், அதில் பேட்டும் இருக்குது.
என்னண்ணா பரவாயில்லண்ணா. அண்ணா எனக்கு தோனி பிடிக்குண்ணா.
அப்படியா?
ஆமாம், சிஎஸ்கே ஃபேன்ல நான்.
அந்த இங்கே பாருங்க, இந்த எம்ஆர் போட்டிருக்கல உங்களுக்கு தோனியா சச்சினா?
சச்சின் சச்சின் ஆ சூப்பராக இருக்குண்ணா. பால் போட்டு அடிச்சு விளாண்டுட்டே இருக்கலாம் போலயே.
விளாண்டு விளாண்டே இருக்கலாம்.
பரவாயில்ல, இன்னும் சின்ன குழந்தைங்க வந்து நல்லா விளாடுவாங்க போலயே.
தீபாவளி முடிஞ்சோன்னே மறுநாள் பந்து விளாடலாம்.
பேட்டு மாதிரியே இருக்கு பாருங்க, பேட்டு மாதிரியே இருக்கு.
எம்ஆர்எஃப் பேட்டு
பாலும் கொடுத்துறாங்க. இதை நீங்கள் வெடின்னு நினச்சி வெடிக்கணும் சரிங்களா? கிரிக்கெட் நினச்சி விளாண்டுட்டு இருந்தீங்கன்னா போச்சு.
இதுதான் பால் அதுக்குள்ளது.
பால் இங்கே பாருங்க, பால்லேயே திரி வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பால்லே திரி வச்சிருக்காங்க, போட்டு அழகா விளாடலாம். இது எப்படிண்ணா இது ஸ்பார்க்கானா? இப்படி வச்சுக்கலாமா?
இது இது இதுவும் ஸ்பார்க் அடிக்கும், பென்சில் மாதிரி.
Okay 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 ஓகே ஓகே புகை மட்டும் வரும்.
இது வந்து colour புகை மட்டும் வரும். ஆமாம், கலர் புகையாக வரும்.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இது பாரத டேங்கு, இது சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறது. இது நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே okay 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 சரி சரி.
இது கார் மாதிரி இருக்கும். ஆனால் அந்த car போகாது. அங்கே நிப்பாட்டி வைக்கும்போது பின்னாடி தான் பேரிங் சவுண்டு கேட்கும். டப்ப டப்ப டப்பன்னு பேரிங் சவுண்டு கேட்கும்.
ஓ ஓகே ஓகே ஓகே. இந்த கேஜிஎஃப் படம்லாம் பார்த்தீங்கல்ல, கேஜிஎஃப் படத்தில் யாஸ் எப்படி போய் வெடி போடுறாரு, டுப்பு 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 டுப்புன்னு சுட்டு இருக்காரா, அந்த மாதிரி வேற லெவலில் வெடியா இருக்குது.
அதே மாதிரி அதே அதே மாதிரி தான்.
பரவாயில்லையண்ணா, புது புது வெரைட்டியாக வச்சிருக்கீங்களா?
ஆமாம், வாங்க, இன்னும் நிறையா இருக்குது.
இன்னும் இருக்கு. இப்போ கொஞ்சமாக தானே பார்த்துருக்கோம், அண்ணன் இன்னும் நிறைய காட்டுவாப்ல.
வாங்க வாங்க, அடுத்து பாருங்க, இந்த லவ் டோஸு.
லவ் டோஸா?
இது ஒரு சாட்டு மாதிரி தான்.
சரி சரி.
ஆறுமே ஆறு கலர் போகும்.
ம்
லவ்வர்ஸ் வந்து லவ்வர் அவங்க அவங்ககிட்ட போய் கொண்டு கொடுக்கலாம்.
ஆ பரவாயில்லையே.
தீபாவளி கிஃப்டாக பண்ணி போய் கொடுத்து அவங்க தீபாவளிக்கு வச்சுக்கலாம்.
ஆமாம், இதில் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குங்க. இந்த க இந்த கடையில் நம்ம வெடி வாங்கி வெடிச்சோன்னா எல்லாத்துக்கும் லவ்வர் வந்து செட் ஆயிரும் சரிங்களா? அப்படிதானே?
அதேதான்
பாருங்க, பேரே பாருங்க, லவ்டாஸ் வானவில் மாதிரியே இருக்கு பாருங்க எல்லாம்.
வேற லெவலில் இருக்குது. ஆறு கலர் இருக்குது. ஆமாம், இப்போ எல்லாமே லவ்வர்ஸ் பூரா நீங்கள் காட்டிட்டீங்க. சிங்கிள்ஸுக்கு எதாவது இருக்கா?
இந்த இந்த இருக்குல்ல, அதுக்கு தான் சிங்கிள்ஸ் காட்டுறேன்.
பார்த்தீங்களா, ஹல்க் வந்திருக்காப்ல. உங்க யோகத்துக்கு, சிங்கிள்ஸ் யோகத்துக்கு ஹல்க் வந்திருக்காப்ல.
ஆ இந்த பாருங்க ஹல்க்கு பார்த்தீங்களா?
பாருங்க, இங்க பாருங்க பாருங்க, நம்ம எப்போ சிங்கிள்ஸ் எல்லாமே பயங்கரமா இருக்கணும் அப்படின்ட்டு ஹல்கோட வந்திருக்காப்ல.
அவர் உடம்ப பார்த்தீங்களா?
இங்க பாருங்க, பணம் பணம் மலையே இருக்கு. ஒரு மினி பேங்கே உள்ள வச்சிருக்காப்ல. சரிங்களா? எல்லாமே வேற லெவலில். குபேராவான கு குபேரா எல்லாமே கொடுக்கும் போதெல்லாம் கொட்டி கொட்டி கொடுப்பாரு.
குபேரா குபேரா.
அதே மாதிரிதான் இந்த வெடியும் பணம் கொட்டி கொட்டுன்னு கொட்டியே கொடுக்கும்.
எல்லாம் நமக்கு தான் காசு. எடு இடு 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 இடு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து மயில் இருக்கு.
ம், மயில் இருக்கானே,
ஆமாம், இந்த இருக்காருங்க. இந்த மயில் வந்து ரெக்கை விரிச்சு ஆடும். எங்கே வச்சாலும் இந்த மயில் ஆடும். ஆடாது, அந்த ரெக்கையை மட்டும் விரிச்சு காட்டும்.
ஆடுமா? விரிச்சு காட்டுனேன். இது இது எத்தனை ரெக்கை?
ஆ இது மூணு ரெக்கை. அதில்
மூணு ரெக்கை. இங்கே பாருங்க, மூணு தான் பரவாயில்ல, அஞ்சு வந்திருக்கு உங்க யோகத்துக்கு. பாருங்க, வேற லெவலில் இருக்குதா?
மதர்ஸ் கம்பெனிக்குள்ளது. இங்கே இருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
எத்தனை தண்டி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலில் இருக்குதா? சூப்பராக இருக்குதா?
இது வந்து எல்லா கலருமே சேர்ந்து வரும் அதில்.
Okay okay.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் மட்டும்தான் வரும் இதில்.
ஓ ஓகே ஓகே. ஒரே கலர், ஒரே கலராக வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை அஞ்சு கலர் எல்லா கலரும் வேணும்னாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எல்லாமே இருக்குது.
சிசர் வேணுமா கோல்டு வேணுமா உங்களுக்கு?
சிசர் வேணுமா கோல்டு? அண்ணா ஒரு மினி பெட்டி கடையே வச்சிருக்காப்லையே. எதுண்ணா?
இது கோல்டு.
கோல்டு பிளாக்காண்ணா?
ஆமாம், கோல்டு ஃப்ளாக்கு.
இது இது சிசரா?
இது இது சிசரு.
அதனால நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க, இல்லை எனக்கு லவ் ஒத்து வரல அப்படிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? புண்பட்ட நெஞ்சை புகை விட்டு ஆத்துன்னு சொல்லியிருக்காங்க. இந்த புகையை விட்டு ஆத்திட்டே இருங்க.
இது என்னன்னா கலர் ஸ்மோக்.
ம்,
இது வந்து பார்த்தோம்னா கலர் புகையாக வரும்.
கலர் புகையாக வரும் இல்லையா?
உள்ளே வந்து மூணு பீஸ் வரும். மூணு பீஸும் ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு கலராக தான் இருக்கும் அது.
ஓகே ஓகே,
அதனால சிகரெட் நினச்சி யாரும் வாயில் வச்சிருக்கக்கூடாது. அதையும் சொல்லிடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், அதுவும் இருக்குல்ல. அண்ணனே சொல்லிட்டாப்ல, அப்புறம் நம்ம என்ன சொல்ல?
இது சூட்டுருக்கணும். அப்படி துப்பாக்கி மாதிரி கையில் வந்து டப்ப டப்ப டப்புன்னு சுடலாம்.
ஓ பரவாயில்லையே. பாருங்கங்க, அர்னால்டே இருக்காப்ல. அர்னால்டு சுட்டா அதே துப்பாக்கி இங்கே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. வேற லெவலில் இருக்குண்ணே.
இது எல்லாமே இருக்குது. இது மட்டும் கிடையாது. ஃபவுண்டனில் பார்த்தீங்கன்னா சின்ன ஐட்டத்துலேருந்து பெரிய ஐட்டம் வரைக்கும் இருக்குது.
ஆ, சின்ன ஐட்டத்துலேருந்து பெரிய ஐட்டம் வரைக்கும் இருக்குது.
பெரிய ஐட்டம்.
Okay okay, சரி சரி, ஓகே ஓகே.
இது சின்னது, இதை விட பெருசு இது, இதை விட பெருசு இது,
நம்ம வைக்கிறதுக்கு இடம் தான் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அண்ணன் பெருசு பெருசாக எடுத்து அடுக்கிறாப்புல.
இதை விட பெருசு இது, இதை விட பெருசு இருக்குது.
ஏ அப்பா,
ஆனால் உங்கள் கையில் வைக்க முடியாது. அதனால் நான் கீழே வாங்கிக்கிறேன்.
வைக்க முடியாதுண்ணா.
ரேட்டெல்லாம் கம்மி தான். ரேட்லாம் பெருசாக இருக்குது, ரேட்டு அதிகமாக இருக்குன்னு நினைக்கவே வேணாம். கம்மியான ரேட்டு தான்.
ஓகே ஓகே. ஓகேண்ணா ஓகேண்ணா. நம்ம கடையை பொறுத்தளவில் எப்பவுமே ரேட் அதிகமாக சொல்ல மாட்டாப்புல. அண்ணனை தான் நான் வருஷம் வருஷம் பார்க்குறேண்ணே. நீங்கள் என்னையும் நம்பி வந்து எடுக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?
சின்ன பேன்சி, சின்னதுலேருந்து நம்மகிட்ட பெருசு வரைக்கும் போகும்.
ம். ஓ, சின்ன சைஸ்ல இருந்தே இருக்குல்லண்ணா.
இங்கே ஆமாம், அங்கே இருங்க, அது சின்னது, அதோட இது கொஞ்சம் பெருசு.
ம். இது எல்லாமே மேலே போய் வெடிக்கிறது தானே?
எல்லாம் மேலே போய் வெடிக்கிறது.
Okay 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 okay.
அதை விட பெருசு இது.
இந்த கல்யாண வீட்டிலலாம் போடுறாங்களே, தொடர்ந்து வெடிச்சிட்டே இருக்குமே, அது அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம், அது கிடையாது. இது ஒவ்வொரு பீஸாக போகும்.
ஆ, ஒவ்வொரு பீஸாக போகும்.
தொடர்ந்து வெடிக்கிறதுல வேற இந்த இருக்காருங்க கீழே, இந்த இருக்காருங்க,
அதுக்கும் இருக்குண்ணா நம்மக்கிட்ட.
இந்த இருக்கும் பார்த்தீங்களா? கல்யாணத்துக்கு வெடிச்சோம்னா அது வாட்டு போயிட்டே இருக்கும்
இங்கே பாருங்க, ஏன் உயரத்துக்கு இருக்கும் போலயே. ஏப்போ இங்கே பாருங்க, ரெண்டு பேர் சேர்ந்து தூக்க வேண்டியதாக இருக்குது.
பார்த்தீங்களா?
இங்க பாருங்க, ஃபுல்லாக ஒரு நாள் முழுக்கனாலும் வெடிச்சுக்கிட்டே இருக்கலாம் வச்சுக்கிட்டு.
இது இரநூத்தி நாற்பது சாட்டுது, நாற்பது மேலே நைட் வெடி தான், மேலே போய் வெடிக்கிற வெடி தான் எல்லாமே.
என்ன இரநூத்தி ஏ அப்பா, எல்லாமே எல்லாமே சிங்கிள் ஷர்ட்டுண்ணா இல்லையா?
சிங்கிள் சாட்டு, டபுள் பால் இருக்குது, செவன் ஸ்டெப் இருக்குது, டபுள் ஸ்டெப் இருக்குது, எல்லாமே இருக்க மாட்டேன்.
எல்லாமே இருக்கு. ஓகே ஓகே ஓகே. நான் ஒன்று கேள்விப்பட்டேன், உங்கள் கடையில் முப்பது ஷர்ட்டு முப்பது ரூபாய்க்கு கொடுக்கீங்களாம், அறுபது ஷர்ட்டு அறுபது ரூபாய்க்கு கொடுக்கீங்களாம்.
சொல்லுங்கள். ஆ, முப்பது சாட்டு முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம், அறுபது சாட்டு அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது எப்படின்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா முப்பது சாட்டு முப்பது ரூபாய்க்கு கொடுக்கும், அது ஒரு பீஸ் மட்டும்.
ஆ, சூப்பர்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு அறுபது சாட்டு அறுபது ரூபாய்க்கு கொடுக்கும், அது ஒரு பீஸ், ஒரு பீஸ்.
ஒரு பீஸ் மட்டும். சூப்பர் சூப்பர்ண்ணா. இந்த மாதிரி ஆஃபர் முப்பது ஷர்ட்டு முப்பது ரூபா, அறுபது ஷர்ட்டு அறுபது ரூபா நம்ம கடையில் மட்டும்தாங்க.
ஆமாம், நம்
புகழ் கிராக்கர்ஸில் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் அது ஆஃபர் என்னன்னு தெளிவாக கேட்டுக்குங்க, சரிங்களா? சூப்பர்.
இதை விட இன்னொன்று சொல்ல மறந்துட்டேனே.
சொல்லுங்கண்ணா,
வாங்க, உங்களை பார்த்தோன்னே எல்லாமே மறந்துட்டேன். வாங்க, இந்த பாருங்க, இந்த இந்த பார்த்தீங்களா லட்சுமி இருக்காங்க.
மறக்காதீங்க.
விக்ரம் பார்த்துருக்கீங்களா? விக்ரம் விக்ரம் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், விக்ரம் படம். இந்த துப்பாக்கி எடுத்து சுட்டாப்லையே, ஒரு இதை கயிறை இழுத்துட்டு வந்து சுடுவாப்லையே, அதுதானே? நம்மளை பாப்கார்னை வச்சுக்கிட்டு ஏமாத்திருக்கிய. சாப்பிடக்கூடிய பொருள் தானே இது?
இல்லை, நீங்கள் பாப்கார்ன் பொரிக்கும் போது சவுண்டு இருக்கும்ல, அந்த இது.
அம்மா அதுவா?
ஆமாம்,
ஓ, நான் ஏதோ பாப்கார்ன் எழுதணும்னா சரி வயிறு பசிக்கு சாப்பிட்றலாம்னு நினச்சேன்.
ஆ, பாப்கார்னை காட்டிலும் சவுண்டு அதிகமாக கேட்கும், அதிகமாக கேட்கும், படபட படபடான்னு கேட்கும்.
அதிகமாக கேட்கும், பட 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 படன்னு வரும். ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு சாட்டு இருக்கு, பத்து சாட்டு இருக்குது. சிங்கிங் டால் இது பேர்.
ஓ
இது போகும்போது சவுண்டு கொடுத்து Music சவுண்டு கொடுத்துட்டே போகும்.
ஓ, பாட்டு பாடிட்டே Music ல இசையிலேயே
பாட்டு பாடிட்டே போயிட்டு கலரை கலராக போகும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராக போகும்.
பரவாயில்லையே. இது இது எப்படின்னா சென்ட்ரலா
இது ஃபஸ்ட்டு வந்து ஃபவுண்டன் மாதிரி வரும், வந்துட்டு கிராக்லிங் சவுண்டு கேட்கும், அடுத்து கலர் மட்டும் வரும்.
சவுண்டு கேட்கும், கலர் மட்டும் வரும். ஓகே. அண்ணா
வாப்பா வா, வாங்க வாங்க.
அண்ணா பார்த்தீங்களா, என்கிட்ட தெரியாம ஏதோ ஒன்று பண்றீங்க.
என்னாச்சு? ஆ, இல்லை இல்லை, ஒரு கஸ்டமரு ஃப்ளோர் பாட்டிலே பெருசாக ஒன்று கேட்டாங்க.
ஃப்ளவர் பாட்டு மட்டும் என்கிட்ட காட்டவே இல்லை. ஏன் காட்டல?
காட்டலையா? இந்த இப்போ காட்டிடுறேன், இந்த முன்னாடி இருக்குல்ல, இந்தாங்க.
அதான்
இது ஃப்ளோர் பாட்டு.
இது ஃபுல்லாக வேணா பார்க்கலாமா?
ஆமாம், பத்து பீஸ் ஆ பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு பார்த்தீங்களா?
Super super super. இதெல்லாம் எப்படின்னா இதெல்லாம் ரொம்ப நேரம் வெடிக்கும், டைமிங் அதிகமாக இருக்கும் இல்லையா?
நல்ல டைமிங் அதிகமாக இருக்கும், டைமாக இருக்கும்.
Okay okay. இது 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 மட்டும் ஏன்டா காட்டவே இல்லை?
இல்லை இல்லை இல்லை, இதோட இன்னொன்று இருக்குது பெருசாக, அதையும் காட்டுறேன்.
கஸ்டமருக்கு மட்டும் பேக் பண்ணுறீங்க, காட்டுங்க.
நல்ல வேலை தவந்துட்டு வந்துட்டீங்க அங்கேருந்து. என்ன
ஆமாம், வேற என்ன பண்ண? அண்ணன் நான் ரொம்ப நேரமாக ஆளை காணோமே, எங்கேயோ போயிட்டாருன்னு நினச்சேன்.
இல்லை, கஸ்டமருக்கு எடுத்து வைக்கலாம்னு உட்காந்தேன்.
ம்
இது பாருங்க, இது எவ்வளோ பெருசாக இருக்குது,
ஏப்பா இது டைமிங் ரொம்ப நேரம் வெடிக்குங்க. இது ரொம்ப நேரம் ஸ்பார்க் வந்துகிட்டே இருக்கும் போலயே, பயங்கரமாக இருக்குண்ணே.
நல்லா இருக்கா?
ஆமாம்,
இதோட இன்னொன்று காட்டுறேன் பாருங்க, பயப்படக்கூடாது.
பயப்பட மாட்டேன்.
ஆ
Teddy வந்து எப்பவுமே பயப்படாது.
அப்படியா?
ம்
பார்த்தீங்களா, இது என்னது பார்த்தீங்களா?
என்ன
அதான் சொன்னேன், பயப்படக்கூடாதுன்னு சொன்னேன். பாருங்க, சிங்கம் சிங்கம்,
சிங்கம் சிங்கம்லாம் வச்சுருக்கீங்க, எப்படிண்ணே சிங்கம்?
இது சிங்கம், இது ஃபவுண்டன் தான், ஃபவுண்டன் தான்.
பவுண்டன் தானா?
மூணு ஃபங்க்ஷன் வரும் இதில்.
பரவ எல்லா குழந்தைங்களையும் கவர் பண்ணுற மாதிரி தாங்க வெடி தயார் பண்ணியிருக்காப்புல. பாருங்க, எல்லா குழந்தைங்களுக்குமே பிடிக்கும், வேற லெவலில் இருக்குது.
அதே இது ஐம்பதுக்கு பாருங்க, வாத்து எப்படி எப்படி போகுது வாத்து?
அது என்னென்ன வாத்து. ப பரவாயில்லையே, வாத்து சிங்கம் பயங்கரமாக வச்சுருக்காப்புலையே.
நான் நம்மகிட்ட எல்லாமே இருக்குது.
சூப்பர் சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
நீங்கள் இப்போ எங்கே சிவாஜி தானே வந்திருக்கீங்க?
ஆமாம்
சிவாஜியில் குயினை காட்டட்டா?
அண்ணா, இது நீங்கள் ஏன்டா நீங்கள் வந்த உடனே நீங்கள் காட்டியிருக்கணும்.
ஆ வேணாமா? ஆ சரி, இப்போ காட்டுறேன்.
எங்கே எங்கே சொ ஐ இதுதானா?
இந்த இருக்கா, இந்த இருக்கு. இதுதான் சிவாஜி குயின்.
பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கே.
எப்படி இருக்கு
சிவகாசி குயின் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்க்காத மக்கள் பார்த்துங்க, சிவகாசி குயின். இது எப்படின்னா கலர் கலராக இதே மாதிரி அழகா அழகா இருக்கும்.
இது? அழகா ஃப்ளோர் பாட்டு தான், ஃபவுண்டன் ஐட்டம் தான். நல்லா ஹைட்டாக போகும், நல்லா டைமிங் இருக்கும், சூப்பராக இருக்கும் அதில்.
ஓகே, டைமிங் இருக்கும். ஓ பரவாயில்ல.
பார்த்தீங்களா?
எங்கண்ணே
ஆ அது பெட்டி உடைங்க. நீங்கள் என்ன அப்படி எடுத்து சாப்பிட்டா எப்படி
நல்லா இருக்கா?
சாப்பிட்றாதீங்க. யார் பற்ற வச்சிருக்கும்போது சாப்பிட்டீங்கன்னா அது வேறு வாய் கிழிஞ்சிரும்.
அப்படியா?
எப்படி இருக்கு?
என்ன லாலிபப் மாதிரியே இருக்குண்ணே.
ஆ ஒரு கலர் இல்லை, எத்தனை கலர் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எத்தனை கலர் இருக்குது.
பரவாயில்லையே, வேற வேற கலரில் இருக்குண்ணே, சூப்பராக இருக்கு.
ஆ அஞ்சுமே அஞ்சு கலர் வரும். டைமிங் சூப்பராக இருக்கும்.
எல்லாம் லாலிபப் தானே?
எல்லாம் லாலிபப் தான்.
பரவாயில்ல, சூப்பராக இருக்கே. ஃபுல்லாக வடிவேல் கம்பெனி, சூப்பராக இருக்கும், பார்த்துக்குங்க.
அதுக்கப்புறமா இருந்தால் ட்ரோனு. இது ஹெலிகாப்டர் மாதிரி ட்ரோன் மாதிரி சுற்றிக்கிட்டே மேலே போகும், கலராக போகும்.
ஆமாம், இந்த ட்ரோன் போமே மேலே அந்த மாதிரி வேற லெவலில் இருக்கே.
அது
ட்ரோன்லாம் பார்த்துக்குங்க, சூப்பராக இருக்கா?
இது பாருங்க, இது பம்பரம், கயிறு இல்லாத பம்பரம்.
எல்லாம் குழந்தைங்களுக்காக தான்.
அது
கயிறு இல்லாமல் நம்ம அந்த பம்பரை சுற்றி அப்படி
சுற்றுவோம்ல, ஆ அதே பம்பரம் தான். இது பொறுத்துனா போதும், பம்பரம் சுற்றும், கலர் வரும், அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும்.
சுற்றிக்கிட்டே இருக்கும் இல்லையா? பாருங்க, இனிமேல் க கை வ கையை வலிக்க சுத்த வேண்டாம். பொத்தி பத்தியை பொருத்தி வச்சா மட்டும் போதும், சூப்பராக இருக்கும் இல்லையாண்ணா?
அதே தான் அதே தான். நீங்கள் இப்படி தான் ஃபோட்டோ எடுக்கணுமா? ஃபோட்டோ ஸ்டூடியோக்காரங்க யாரும் கூப்பிட வேணாம். இதை பற்ற வச்சுட்டு முன்னாடி போய் நின்னா போதும், அது தன்னால் ஃபோட்டோ அடிக்கும்.
அப்படியா? பரவாயில்லையா. செல்ஃபி நம்மளே எடுத்துக்கலாமா?
ஆமாம், செல்ஃபியில் எடுக்கக்கூடாது.
சூப்பர். ஆ
அங்கே முன்னாடி பற்ற வச்சு நம்ம முன்னாடி போய் நிற்கணும். நின்னா தான் ஃபோட்டோ எடுக்கும், அடிக்கும் கண்டிப்பாக.
நிற்கணும், கப்பு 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 கப்புன்னு அடிச்சிடும் இல்லையா?
ம்
ஃபேமிலி போட்டோ முதற்கொண்டு எடுத்துக்கலாங்க, பார்த்துக்குங்க.
இதுக்கு பேர் சிரிப்பு வெடி.
சிரிப்பு வெடியா?
ஆ பாருங்க பாருங்க, இப்போ பாருங்க என்ன போட்டிருக்கு, என்ன போட்டிருக்கு, என்ன போட்டிருக்கு, என்ன போட்டிருக்கு.
சும்மா நம்ப நம்புற மாதிரி சொல்லுங்க. என்ன? ஆமாம், சிரிப்பு வெடி.
ஆ ஆ உள்ள பார்த்து பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
ஸ்மைல் ப்ளீஸ். ஆமாண்ணே, இங்கே பாருங்க, அப்படியே சூமிங்கில் வாங்க.
ம் இது முன்னாடி பத்து பென்சில் மாதிரி கையில் பிடிச்சோம்னா
சிரிப்பு வெடியை பார்த்தீங்களா?
எப்படி இருக்கு ஸ்மைலி? <laughs>
இது பென்சில் மாதிரி தான். பத்து வச்சுட்டு முன்னாடி பிடிச்சினால கிராக்கிங் சவுண்டு கேட்கும்.
பரவாயில்ல, ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்கும் சவுண்டு, டைமிங் நல்லாயிருக்கும்.
எல்லாமே சிரிப்பு வெடி நிறைய வச்சுருக்காங்க. நான் கூட அண்ணன் பொய் சொல்கிறாருன்னு நினச்சேன், உண்மையிலேயே இது சிரிப்பு வெடி தாங்க.
நான் அதுக்காக தான் திறந்து காட்டினேன் பெட்டியை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, ஃப்ளோர் பாட்டில் பெருசில் பார்த்தோம்ல, அது சிறுசில் நிறையா வெரைட்டி இருக்குது.
இதுண்ணே? ஆமாம், காட்டுங்க.
இந்த இருக்கு பாருங்க, இது சின்னது,
இது சின்னது, இது சின்னது, அதுக்கு பெருசு,
அதை விட பெருசு, அதை விட பெருசு,
அதுக்கு பெருசு,
அதுக்கு மேலே பெருசு அந்த மேலே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, காட்டணும்ல?
மேலே இருக்கு ஃபுல்லா. ஆமாம் ஆமாம் ஃபுல்லா.
அது ஒன்று இந்த பெரிய டப்பா ஒன்று காட்டணும்னா இது ரெண்டு தானே காட்டணும்னா?
ஆமாம், அது டைமிங் ஜாஸ்தியாக வெடிக்கும் சொல்லுது.
ஆ, அது
வெறும் முப்பத்தஞ்சு ரூபால இருந்து கொடுக்குறாங்க ஃப்ளவர் பாட்டு.
இந்த இருக்கு பார்த்தீங்களா, ஒரு பீஸ் வந்து முப்பத்தஞ்சு ரூபா தான் ஃபவுண்டனு.
பாத்துங்க, பரவாயில்லையா, சூப்பர். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பர், சூப்பராக இருக்கு. ஓ
இந்த ராக்கெட் விசில் அடிச்சுட்டே போகும்.
பரவாயில்லையா. இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்குதா? விசில் ராக்கெட்டுங்க, விசில் ராக்கெட் வச்சிருக்காப்புல.
விசில் இருந்தால் இது பாம்பு ராக்கெட்டு, மேலே போனால் டமார்னு சவுண்டு இருக்கும்,
ஓ மேலே போய் வெடிக்குதே பாம் டமீர்னு, அந்த மாதிரி அந்த மாதிரி வச்சிருக்காப்புல, வேற மாதிரி.
டமீர்னு அடிக்கும் அந்த பாம்பு. ம் இந்த இது பென்சில் ஐட்டம் தான், சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். கையில் பிடிச்சி நல்ல டைமிங் இருக்கும்.
ஆமாம், கையில் பிடிச்சி அப்படியே வெடிக்கலாம், எழுதலாம். ஸ்கூலுக்கு கொண்டு போயிடாதீங்க. இந்த பென்சில் அந்த பென்சில் இல்லை, இது வந்து வெடிக்கிற பென்சில்.
ஆமாம், அது அது மறக்காமல் சொல்லிடுங்க. நீங்கள் வேறு கம்பி பார்த்தீங்களா,
ஆமாம் ஆமாண்ணே, இது நான் இது நான் ரொம்ப நேரம் கேட்கணும்னு நினச்சேன்.
கம்பு மாதிரி இருக்கு, கம்பு மாதிரி இருக்கா? ஆ
நீங்கள் இந்த சின்ன கம்பி தானே வச்சுருந்தீங்க, அது வந்து சின்ன குழந்தைங்க கையில் பட்டுரும்ல, அதுக்கு கொஞ்சம் பெருசாக ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம்னு நினச்சேன், கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம், ஆ ஆ அவங்களுக்காக தான் இவ்வளோ பெரிய கம்பி வச்சுருக்கோம் நாங்கள், சின்ன பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக நம்ம தீபாவளி வைக்கிறதுக்கு.
பரவாயில்லையே. ஒரு ஒரு நாலு அடி தூரத்துல இருந்தே இப்படி காட்டலாம், சுற்றலாம் வடிவேல் மாதிரி.
இதில் கலரு வரும், இதில் சாதா வரும்.
சாதா வரும் இல்லையா?
ஆமாம், இந்த சக்கரை மண்ணில் எப்படி குடி எப்படி போட்டாலும் சரி இந்த சக்கரை சுற்றும்.
ஓ, நம்ம எப்படி திருப்பி போட்டாலும் அது நேராக சுற்ற ஆரம்பிச்சிரும்.
போட்டாலும் இந்த இந்த சக்கரை சுற்றும், நேராக சுற்றும்.
அதுக்கு இந்த இந்த ஒரு பவர் இருக்குங்க, உள்ள ஒரு மந்திரம் போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் எப்படி தூக்கி போட்டாலும் சரி அது நேராக சுற்றும். அப்படி தானே?
இந்த ச அதே தான். அது அதை காட்டி சக்கரம் பார்த்தா பெரிய சக்கரம் இருக்கிற பெரிய சக்கரம் அது.
பெருசா அது?
ஆமாம், எப்படி இருக்கு கிருஷ்ணா கம்பெனி பார்த்தீங்களா?
பா பயங்கரமாக இருக்கே பாருங்க, பீஸே பயங்கரமாக இருக்கே, வேற லெவலில் இருக்குது. எந்த ஊருக்குனாலும் அனுப்பிடுவீங்களாண்ணே?
எந்த ஊருக்கு நான் அனுப்பிடுவோம்.
ஓகே, இங்கேருந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா
லாரி பஸ்ஸு போகிற ஊருக்கு மட்டும் அனுப்பிடுவோம்.
அனுப்பிடுவோம்.
இந்த ஃப்ளைட்டு கப்பல் போகிற ஊருக்கு மட்டும் அனுப்ப முடியாது, அதே நாங்கள் சொல்லிடுறோம்.
அனுப்ப முடியாது, ஏன்னா அது அதுக்கு சர்வீஸ் இல்லை எங்ககிட்ட, சரிங்களா?
ஆமாம்,
அதுக்கு லாரி பஸ்ஸு எந்த ஊருக்கு போதோ எல்லா ஊருக்கும் அனுப்பிடுவோம், எல்லா ஊருக்கும் வந்துடும், சரிங்களா? அண்ணன் கேரண்டி அதுக்கு சூப்பராக பண்ணுவாப்பில்.
கண்டிப்பாக
எல்லா ஊர்லேயும் தமிழ்நாடு பூரா, தமிழ்நாடு ஃபுல்லாக சர்வீஸ் உண்டுலண்ணா?
தமிழ்நாடு ஃபுல்லாக உண்டு.
ஃபுல்லாக உண்டு.
அதுவும் ஆர்டர் பண்ணுறவங்க தீபாவளிக்கு பத்து நாளைக்கு முன்னாடி கம்ப்ளீட்டு முடிச்சிடணும்.
ஆமாம் ஆமாம், அதையும் தெளிவாக சொல்லியிருங்கண்ணா. ஏன்னா தீபாவளி நாளைக்கு வச்சுட்டு இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் பண்ணி க வேணும் அப்படின்னா இது லாரியில் வராது இல்லை. ஆ கண்டிப்பாக ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணிடுங்க.
அப்புறம் டிரான்ஸ்போர்ட் மேக்ஸிமம் ஒரு நாலு நாள் மூணு நாளுக்கு முன்னாடி மூடிடுவாங்க.
பத்து நாளைக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பார்சல் உங்களுக்கு சீக்கிரம் வந்துடும். நீங்கள் Diwali டயத்தில் ஆர்டர் போட்டீங்கன்னா உங்களால் பார்சல் உங்களால் நாங்கள் நாங்கள் கொடுக்க முடியாது, டிரான்ஸ்போர்ட்டுக்காரங்க வாங்க மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. பிறகு நீங்கள் நாங்கள் ஆர்டர் போட்டால் கிடைக்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எல்லாம் ஆர்டர் அடிச்சு விடுங்க. குழந்தைங்களா நீங்கள் தான் மெயினு, எல்லாருமே பார்த்துக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச ஐட்டமாக தான் Teddy வந்து காட்டியிருக்குது. இருக்க எல்லா வெடியும் உங்களுக்கானது. எல்லாரும் வாங்குங்க, சந்தோஷமா இருங்க.
இன்னொன்று, நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்க, இதோட முக்கியமான ஒன்று இருக்குது.
என்னது?
நம்மகிட்ட வாங்குற கஸ்டமரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்மகிட்ட வாங்குற கஸ்டமர் எல்லாருக்குமே கூப்பன் முறையில் நம்ம பரிசு கொடுக்குறோம்.
ம் எப்படிண்ணே சொல்லவே இல்லை பார்த்தீங்களா?
வாங்க நல்லா உட்காந்துக்குங்க.
இப்போ இப்போ இதுக்கு வாங்க, இதுக்கு இதை நோட் பண்ணுங்க நீங்கள்.
நம்ம ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்தீங்க, முப்பது சாட்டு வந்து முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம், அறுபது சாட்டு அறுபது ரூபா கொடுக்குறோம் பார்த்தீங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
இதை விட பெஸ்ட்டாக நம்ம ஒன்று பண்ணலான்னு இருக்கோம்.
எந்த மாதிரி ஆஃபர்ண்ணே சொல்லுங்க, அதை சொல்லுங்க முதல்ல.
அதுதான் பண்ண பண்ண போகிறோம். குலுக்கல் முறையில் அஞ்சு பேருக்கு அஞ்சு ப்ரைஸ் கொடுக்க போகிறோம்.
அஞ்சு ப்ரைஸு.
அஞ்சு ப்ரைஸு.
இந்த இது இதெல்லாம் கொடுக்கக்கூடாது, இந்த டிஃபன் பாக்ஸு, சோப்பு டப்பா அதெல்லாம் கொடுக்கக்கூடாது நீங்கள்.
என்ன சொல்கிறீங்க இப்படி சொல்கிறீங்க?
ஆ சொல்லுங்க, என்ன என்னன்னு சொல்லுங்க முதல்ல.
ஒன்று ஃப்ரிட்ஜு.
ஃப்ரிட்ஜா?
என்ன அரண்டிங்க, இதுக்கே அரண்டிங்க? அடுத்து சொல்கிற கேளுங்க.
அடுத்து வாஷிங் மிஷினா?
வாஷிங் மிஷின், கிரைண்டரு,
கிரைண்டரா?
மிக்சி.
மிக்சி?
சின்ன பிள்ளை பட்டாசு வாங்கினாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்ல, ஒரு சின்ன பிள்ளை சைக்கிள்.
ஆமா கண்டிப்பா. சைக்கிள்.
ஆமாம்,
பரவாயில்லையே, எப்படிண்ணே?
எல்லாம் நம்ம கஸ்டமர் சந்தோஷமாக இருக்கணும், அவங்களுக்காக எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.
அவ்வளோதான். இதுல இதுல முக்கியமா என்ன தெரியுமா உங்களுக்கு? குழந்தைங்களும் சந்தோஷமாயிறாங்க, வாங்கி கொடுக்குற பெற்றவங்களும் சந்தோஷமாயிறாங்க. ஏன்னா இவங்க fridge, washing machine, grinder, cycle எல்லாமே கொடுக்குறாங்க.
cycle அஞ்சு ப்ரைஸ் கொடுக்குறோம்.
பரவாயில்லண்ணா. எப்படிண்ணா இதெல்லாம் எனக்கு நீங்க சத்தியம் பண்ணுங்க பார்ப்போம்.
இது வாங்குற கஸ்டமரை நம்ம குலுக்கிற சத்தியமாக சொல்கிறேன், உங்கள் மேலே சத்தியமாக சொல்கிறேன்.
ம்
ஐயோ தலை தலை வலிச்சிருச்சா?
ஆ அப்போ நம்புறேன் நான், அப்போ நம்புறேன் நம்புறேன்.
ஆ, இது எப்போனா அடுத்த மாதம் என்ன மாதம்?
ம் அக்டோபர்.
அக்டோபர் இருபத்தஞ்சாந்தேதி நம்ம குழுக்கள் போடுவோம்.
Okay okay
குழுக்களில் அஞ்சு பேர் பேர் எடுப்போம்.
ஓகே ஓகே.
அஞ்சு பேருக்கு இந்த ப்ரைஸு. ஃபஸ்ட்டு யார் பேர் வருதோ அவங்களுக்கு சொன்ன மாதிரி ஃப்ரிட்ஜு, ரெண்டாவது எடுக்கிறவங்களுக்கு வாஷிங் மிஷினு, மூணாவது எடுக்கிற கிரைண்டரு, நாலாவது எடுக்கிறவங்களுக்கு மிக்சி, அஞ்சாவது எடுக்கிறவங்களுக்கு சின்ன பிள்ளை சைக்கிள்.
ம் சூப்பர் சூப்பர்ண்ணா. அஞ்சு ப்ரைஸ் கொடுக்குறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த மாதம் இருபத்தஞ்சாந்தேதி குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி உங்களோட ஆர்டரை புக் பண்ணிடுங்க. இதெல்லாம் நம்ம எவ்வளோ ரூபாய்க்கு மேலே வாங்கணும் பட்டாசு
மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்கும் இந்த ப்ரைஸு. நம்ம கூப்பன் குழுக்கள் மூலிமா அவங்களுக்கு நம்ம அஞ்சு பேரை செலக்ட் பண்ணுவோம்.
செலக்ட் பண்ணுறீங்க? இந்த மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பட்டாசு வாங்குனீங்கன்னா குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிறாங்க. எல்லாரும் எல்லார் பேரையும் எழுதி போட்டு தேர்ந்தெடுத்து கொடுக்குறாங்க. முதல் பரிசு வந்து என்னன்னா ஃப்ரிட்ஜு, ரெண்டாவது பரிசு வாஷிங் மிஷின், மூணாவது பரிசு கிரைண்டரு, நாலாவது பரிசு மிக்சி, அஞ்சாவது பரிசு சின்ன பிள்ளை ஓட்டு போகிற சைக்கிள்.
ஃப்ரிட்ஜு, washing machine, கிரைண்டரு, மிக்சி, சைக்கிள்.
சரிங்களா? இதெல்லாம் சத்தியம் பண்ணுங்க கொடுப்பேன்னு.
சத்தியமாக கொடுப்பேன்.
வீடியோ ரெக்கார்டில் என்ன இருக்கு?
அண்ணா ரெக்கார்டு பண்ணிக்கோங்க.
ஆ மறந்துடாதீங்கண்ணா. இது எல்லாமே அஞ்சு பரிசு. ஆமா, அது டேட்டுன்னு ஒன்று இருக்கும்ல, இத்தனாம் தேதிக்குள்ள வரணும்னு.
ஆமாம், அடுத்த அக்டோபர் பத்தாம் தேதி தான் இதோட ஆஃபர் எல்லாமே முடியுது முடியுது.
ஆஃபர் முடியுது அக்டோபர் பத்துக்குள்ள நீங்க புக் பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகை. அதை மறந்துடாதீங்க, நோட் பண்ணிக்கோங்க. பிறகு பதினோராம் தேதி வந்துக்கிட்டு என் பேரை எழுதுங்க அப்படின்னு நிற்கப்படாது, சரியா?
ஆ, இது குழுக்கள் எப்போ எடுக்கிறோம்னா அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி நம்ம இந்த குழுக்களை நம்ம எடுப்போம்.
ம் ஆமா, தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலே குழுக்கள் குளிக்கிறாங்க. அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி குழுக்கள் நடைபெறும் இங்க, சரிங்களா?
குழுக்கள் மட்டும் கிடையாது, அந்த அஞ்சு பேர் விழுகிறவங்களுக்கு தீபாவளி சந்தோஷமாக கொண்டாடுவாங்க.
ம் கண்டிப்பா வேற லெவலு. அந்த அஞ்சு பேர்ல நீங்களும் ஒருத்தரா கூட இருக்கலாம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்தாலே போதும், வேற லெவலில் உங்களுக்கு கிஃப்ட் இருக்கு. ஓகே வேணா?
ஓகே.
கண்டிப்பாண்ணே. அது போக மற்ற நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்கல்ல எண்பது பர்சன்ட் ஆஃபரு, அதையும் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம கடை வந்து சிவகாசியில் சாத்தூர் போகிற லைனில் கோணாம்பேட்டி பக்கத்தில் நம்ம கடை இருக்குது.
கோணாம்பட்டி பக்கத்தில் லொக்கேஷன் வந்துட்டு நான் வீடியோ கீழேயே போடுறேன். அண்ணனோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வீடியோ கீழே வந்துடும், சரிங்களா?
கோணாம்பேட்டி நம்ம கடையில் எயிட்டி பர்சன்ட் Discount போட்டு நம்ம கொடுக்குறோம்.
ம் சூப்பர்ண்ணா. கோணாம்பட்டி போகிற வழியில சாத்தூர் ரோட்டில் இருக்குங்க அட்ரஸ். புகழ் கிராக்கர்ஸ்ன்னு கேட்டால் தெரிஞ்சிரும். அண்ணனோட நம்பர் வந்து நான் கீழே கான்டாக்டில் கொடுக்குறேன். லொக்கேஷன் வேணும்னா அண்ணனுக்கு வாட்ஸ்அப் பண்ணி லொக்கேஷன் கேட்டுக்கங்க. கடைக்கே நேராக கொண்டு வந்து விட்டுரும், அப்படிதானே?
அதே தான்,
கண்டிப்பாக மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. இந்த தீபாவளி புகழ் கிராக்கர்ஸோட கொண்டாடுங்க. ஜாலியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. பரிசுகள் நிறைய இருக்கு, அதையும் ஜெயிக்க பாருங்க. ஓகேங்கண்ணா?
சீக்கிரமாக ஜெயிக்க பாருங்க. ஓகே, thank you.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. Thank you. சூப்பர்ண்ணா. அண்ணா, நம்ம பேரை சொல்லி வரவங்களுக்கு கொஞ்சம் Discount பண்ணி பார்த்து கொடுங்கண்ணே, சரிங்க?
கண்டிப்பாக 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 பண்ணிடுவோம்.
Teddy Thamizhan ல இருந்து வரேன்னு சொல்லுங்க, அண்ணன் உட்கார வச்சு கவனிப்பாப்ல.
கண்டிப்பாக.
ஓகேவாண்ணா?
ஓகேண்ணா, ஓகே.
ஓகே. உம்மா உம்மா.
உம்மா உம்மா. ஆ சரி,
சூப்பர்ண்ணா. ஓகே, பாய்.
பாய்.
அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல. அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா.